அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் இந்த shahban மாதத்தில் நாம் ஓதக்கூடிய துவாவும் சூறாக்களையும் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லா, shahban மாதத்தை நாம் அடைஞ்சிருக்கோம். கடந்த வருடம் நம்மளோட இருந்த எத்தனையோ பேர் வந்து இந்த வருடம் நம்ம கூட இல்லை. நமக்கு அல்லாஹு தாலா இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கான். இன்னும் வரக்கூடிய ரமலானையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு சுபஹான தாலா நாம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் சொல்லுங்கள். இந்த shahban மாதம் என்னுடைய மாதம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த மாதத்தில் வந்து நம்ம அதிகம் அதிகமாக நம்ம சலவாத்து ஓதணும். நமக்கு தெரிந்த எந்த சலவாத்து வேணாலும் நம்ம ஓதலாம். அது ஒரு சின்ன சலவாத்தாக இருக்கலாம், பெரிய சலவாத்தாக இருக்கலாம், எந்த சலவாத்து வேணாலும் நம்ம ஓதலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சலவாத்து கூட நம்ம ஓதலாம். இந்த மாதத்தில் நிறைய சலவாத்து ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரம்லான் மாதத்துக்கு அடுத்தபடியாக இந்த shahban மாதத்தில் தான் நிறைய நோன்பும் வச்சுருக்காங்க. இந்த shahban மாதத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. இந்த shahban மாதம் ரசூல்லாவோட மாதம். இந்த மாதத்தில் நபியின் மீது நம்ம அதிகம் அதிகமாக நம்ம சலவாத்து ஓதணும். இந்த மாதத்தில் நம்ம ஓதக்கூடிய துவா மற்றும் சூரா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த shahban மாதத்தில் இந்த ஒரு துவாவை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த ஒரு துவாவை ஓதி வந்திருக்காங்க. அது என்ன துவானா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. இன்னொரு தடவை சொல்கிறேன், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. இதனுடைய பொருள், இறைவா, ரஜப் மற்றும் ஷாஃபான் மாதங்களில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. இந்த ஒரு துவாவை இந்த shahban மாதத்தில் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அதோட இந்த ஒரு சூறாவையும் ஓதிவாங்க. அது என்ன சூறா அப்படின்னா, குரானில் உள்ள நாற்பத்தி நாலாவது சூறா சூரா துஹான். இந்த சூறாவில் முதல் எட்டு ஆயத்துகளையும் மகரீப் தொழுதுட்டு ஒரு பதினைந்து தடவை நம்ம ஓதணும். பதினஞ்சு தடவை ஓதி முடிச்சுட்டு பிறகு வந்து நமக்கு தெரிந்த எந்த ஒரு சலவாத்து வேணாலும் ஓதிட்டு பிறகு நாம் அல்லாவிடத்தில் துவா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துவாக்கள் வந்து நிச்சயமாக நமக்கு வந்து கபுலாகும். சூரா துஹானில் முதல் எட்டு ஆயத்துக்களை நம்ம பதினைந்து தடவை நம்ம ஓதணும். மகரீபு தொழுதுட்டு பதினைந்து தடவை ஓதி பிறகு சலவாத்து ஓதி நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் வந்து நிச்சயமாக வந்து கபுலாகும். அந்த எட்டு ஆயத்துக்களையும் நான் இப்போ ஓதி காட்டுறேன்.
ஹாமீம் வல் கிதாபில் முபீன். தெளிவான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகத்தின் இன்னா குன்னா முன்திரீன். நிச்சயமாக நாம் அதனை பாக்கியமுள்ள இரவிலே இறக்கினோம். நிச்சயமாக அதன் மூலம் அச்சமூட்டி எச்சரித்து கொண்டே இருக்கின்றோம். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். அதில் முக்கியமான ஒவ்வொரு விஷயங்களும் தீர்மானிக்கப்படுகிறது. அம்ரம் மின் இந்தினா இன்னா குன்னா முர்சிலீன். அக்கட்டளை நம்மிடமிருந்து வந்ததாகும். நாம் நிச்சயமாக தூதர்களை அனுப்புபவர்களாக இருந்தோம். ரஹ்மத்தம் மிர் ரப்பிக இன்னஹு ஹுவ ஷமீஉல் அலீம். அது உம்முடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள ரஹ்மத்தாகும். அது உம்முடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள ரஹ்மத்தாகும். நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவியேற்பவன், நன்கறிபவன். ரப்பிஸ் சமாவாதி வல் அர்லி வமா பைனஹுமா இன் குன்தும் மூகினீன். நீங்கள் உறுதியுள்ளவர்களாயிருப்பின் வானங்கள் பூமி இவ்விரண்டிற்கும் இடையிலுள்ளவை ஆகியவற்றிற்கு அவனே இறைவன் என்பதை காண்பீர்கள். லா இலாஹா இல்லா ஹுவ யுஹ்யி வ யுமீது ரப்புக்கும் வ ரப்பு ஆபாஇக்குமுல் அவ்வலீன். அவனையன்றி வேறு நாயன் இல்லை. அவன் உயிர்ப்பிக்கிறான், அவனே மரணிக்க செய்கிறான். அவனே உங்கள் இறைவனாகவும் முன் சென்ற உங்கள் மூதாதையரின் இறைவனாகவும் இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் மகரிப் தொழுதுட்டு இந்த சூரா துஹானில் உள்ள முதல் எட்டு ஆயத்துகளையும் பதினைந்து தடவை நீங்கள் வந்து தவறாமல் ஓதிவாங்க. ஓதிட்டு பிறகு சலவாத் ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் வந்து கபூலாகும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ கிடைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மற்றவர்களும் பார்த்து இந்த அமலை பின்பற்றுவாங்க. அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.